கடவுள் அருள் டிவி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு Vaasthu பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து கல்வி, அதாவது ப சில்ட்ரன்ஸாக இருக்கட்டும், இல்லை மேல் கல்வி மீன்ஸ் ஆரம்ப கல்வியிலலாம் தடை இல்லாமல் ரொம்ப நல்லபடியாக படிக்கிறதுக்கு என்ன மாதிரி வா வீடு வந்து Vaasthu இருந்தால் படிப்பாங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ கல்வி அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு வந்து அது வந்து சவுத் ஈஸ்ட்டு தான் கண்டிப்பாக வரும். தென்கிழக்கு மூலை தான் அறிவு. அறிவு அது எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து அடுத்த பக்கத்தை பற்றி இருக்கும். தென்மே அதாவது தென்கிழக்கும் வடகிழக்கும் ஒருத்தருக்கு சரியாக அமைஞ்சால் அந்த வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க. எப்படி இருக்கணும்? சவுத் ஈஸ்டில் தான் கண்டிப்பாக கிச்சன் இருக்கணும், நம்பர் ஒன்னு. அதில் வந்துட்டு ஈஸ்ட் சைடு ஓப்பன் இல்லாத இருக்கணும். அதாவது ஈஸ்ட் சைடில் வந்து ட்ரைனேஜ் இருக்கக்கூடாது மெயினாக. அதுக்கப்புறம் கிணறு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஈஸ்ட் சைடு வந்து வளர்ந்துருக்கக்கூடாது. தெற்கு பக்கம் வளர்ந்துருக்கலாம். ஆனால் கூட ட்ரைனேஜோ இல்லைன்னா தண்ணியோ, அதாவது மழை தண்ணி தேங்குற இடமா இருக்கட்டும், இல்லைன்னா வெள்ளாக இருக்கட்டும், போர்வெல்லாக இருக்கட்டும், எதுவுமே வந்து சவுத் ஈஸ்டில் வரக்கூடாது. ஆனால் அதே மாதிரி வந்து சவுத் ஈஸ்டில் வந்துட்டு என்ட்ரன்ஸ் ஒன்று மிடில் இருக்கலாம், இல்லைன்னா நார்த் ஈஸ்டில் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் எந்த ரூம்லேயுமே சவுத் ஈஸ்ட்டு கார்னரில் டாய்லெட் வரவே கூடாது. இதெல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா படிக்க முடியும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நார்த்து ஈஸ்ட்டு, அதில் வந்து நார்த்து சைடில் வந்து ஓப்பனாக இருந்து, அதாவது ரோடோ இல்லைனா ஸ்ட்ரீட்டோ இருந்து நார்த்தில் வந்து வாசல் இருந்ததுன்னா அங்கே வந்து பெண் குழந்தைங்க வந்து டெவலப்மெண்ட் இருக்கும். பெண் குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க, நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட்டாக வருவாங்க. அது மாதிரி அதாவது இந்த கிச்சனும் இருந்து இதுவும் இருந்தால். அதே வந்து ஈஸ்ட் சைடில் ஓப்பன் இருந்தது, ஓப்பனாக இருந்து ஈஸ்ட் சைடில் என்ட்ரன்ஸ் இருக்கும்போது ஆண் குழந்தைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க, கல்வியில் சிறந்து விளங்குவாங்க, ரொம்ப டாப்பராக இருப்பாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இதே வந்து ரோடு இல்லாமல் வெறும் நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸு, அது நார்த்து சைடோ இல்லை ஈஸ்ட் சைடோ இருக்கும்போது சவுத் ஈஸ்ட்னால் அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் படித்து நல்ல மார்க்ஸ் வாங்கி நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி நார்த்து வெஸ்ட், அதாவது எதுக்குன்னா பேரண்ட்ஸ் சொல்கிறத வந்து பிள்ளைங்க வந்து கேட்கணும். அந்த கேட்காத குழந்தைங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு வந்து நார்த்து வெஸ்ட்டு சரியில்லைனாலும் சவுத்து வெஸ்ட்டில் அந்த குழந்தைங்க தங்குறதுக்கு நீங்கள் ரூம் கொடுத்தாவோ அப்போ வந்து அந்த குழந்தைங்க வந்து சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து சவுத் வெஸ்ட்டில் இருக்கணும், அதுவும் சவுத் வெஸ்ட்டு கார்னர் வந்து க்ளோஸ்டாக இருக்கணும். அதே மாதிரி நார்த்து வெஸ்ட்டில் சில்ட்ரன்ஸ் இருந்து அந்த ரூமோடைய வாசல் வந்து வடகிழக்கில் இருக்கணும், இல்லைன்னா தென்கிழக்கில் தெற்கு பக்கமாக வாசல் இருக்கணும் அந்த ரூம்க்கு. அதே மாதிரி அந்த ரூமில் வந்துட்டு சவுத் வெஸ்ட் கார்னரில் டாய்லெட் வரக்கூடாது, அது வந்து வடமேற்கில் தான் வரணும். இப்படி இருந்து அந்த வீட்டில் குழந்தைங்க இருக்கும்போது அந்த குழந்தைங்க வந்து பேரண்ட்ஸ் சொல்கிறதையும் கேட்பாங்க, ரொம்ப நல்லா படிப்பாங்க. நீங்கள் எதிர்பாராத படிப்பு ஈஸியாக படிக்கிறதுக்கும் இருக்கும். ஜாதகத்துடைய துணை ரொம்ப ஜாஸ்தி இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இந்த வாஸ்துவே ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணும். ஏன்னா வாஸ்து வாஸ்து வந்து ஒரு பரிகாரமே தவிர அது வந்து ஒரு இது கிடையாது, மீன்ஸ் அதுதான் மெயின் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வீட்டில் அமையிறவங்க ஜாதகத்தில் வந்து எப்படிப்பட்ட விதி இருந்தாலும் நல்லா படிச்சிடுவாங்க கண்டிப்பாக. இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்னென்ன வாஸ்து பாயிண்ட்ஸ் சொல்கிறேன், அந்த நீங்கள் பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, நல்லா குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்குள்ளது. நம்பர் ஒன், சவுத் ஈஸ்டில் உங்களுக்கு சமையல் அறை அமையணும். இதுதான் முதல் வந்துட்டு குழந்தைங்க வந்து நல்லா படிக்கிறதுக்குள்ள காரணம். அதே மாதிரி சவுத் ஈஸ்டில் வந்துட்டு உங்களுக்கு ஈஸ்ட்டு வந்து டோட்டலாக க்ளோஸ்டாக இருக்கணும், சவுத்து வந்து ஓப்பனாக இருக்கணும். இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா படிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டாய்லெட்டோ இல்லைன்னா ட்ரைனேஜோ இல்லைன்னா தண்ணியோ வரக்கூடாது. தண்ணினா டேங்க்கு, அது மாதிரி எதுவுமே வரவே கூடாது. ஸோ இது மூணு விஷயமும் இருந்தாவே குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. அதுக்கப்புறம் எதெல்லாம் இருந்தால் இந்த குழந்தைங்க வந்து படித்தா கூட பிடிவாதம் இருக்கும், இல்லைன்னா பேரண்ட்ஸை மதிக்க மாட்டாங்க. சவுத்து வெஸ்ட் வந்து க்ளோஸ்டாக இருந்தால் அந்த அறையை வந்துட்டு பெற்றவங்க யூஸ் பண்ணணும், அதான் குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். இந்த குழந்தைங்க வந்து படுக்கிற அறை வந்து நார்த்து வெஸ்ட்டாக இருக்கணும். அவங்களுடைய அறை, அவங்க தங்குற இடம் வந்து நார்த்து வெஸ்ட்டாக இருக்கணும். ஸோ நார்த்து வெஸ்ட்டில் தங்குறவங்க வந்து நம்மளுடைய பேச்சை வந்து கேட்பாங்க. அந்த ரூமுக்குமே வந்து தென்மேற்கு மூலையில் வந்து படிக்கட்டோ இல்லைன்னா வந்து டாய்லெட்டோ வரவே கூடாது. அதே மாதிரி நார்த்து வெஸ்ட்டில் வந்துட்டு நார்த்து சைடு வந்து ப்ரொஜெக்ட் ஆகிருக்கக்கூடாது. அப்போ வந்து அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுவாங்க. அது மாதிரி வாசல் வந்து சவுத்து ஈஸ்டில் சவு ஈஸ்ட் சைடில் இருக்கக்கூடாது, கரெக்டாக சவுத் சைடில் தான் இருக்கணும். இல்லைன்னா நார்த் ஈஸ்ட் கார்னரில் இருந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அபிப்பிராயங்கள் இருக்கும்போது குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. அடுத்தது வந்து ஃபோர்த்து பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்த்து சைடு ஓப்பனாக இருந்து நார்த்து சைடில் வாசல் இருந்ததுன்னா, சவுத் ஈஸ்டில் கிச்சனும் இருந்ததுன்னா அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்க வந்து ஈஸியாக படித்து ஈஸியாக ரொம்ப பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈஸ்ட் சைடு ஓப்பனாக இருந்து ஈஸ்ட் நார்த் ஈஸ்ட் கார்னரில் வாசல் வந்து அதே மாதிரி சவுத் ஈஸ்டில் கிச்சன் இருந்து நம்ம சொன்ன விதமாக இருந்ததுன்னா அங்கே இருக்கிற குழந்தைங்க மீன்ஸ் அதாவது ஆண் குழந்தைங்க வந்து கேள்வியே நம்ம கேட்க முடியாத லெவலுக்கு அவங்க ரொம்ப டெவலப் ஆகிடுவாங்க, ரொம்ப புத்திசாலி குழந்தைங்களாகவும் இருப்பாங்க. கடவுள் அருள் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ் எதுவாக இருந்தாலும் கேளுங்க, எல்லாத்துக்கும் வந்து நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.